வணக்கம், SHRI KRISHNA REAL ESTATE. Coimbatore to Pollachi main ரோட்டுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக ப்ராப்பர்ட்டி வேணும்னு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் சேலுக்கு வந்துருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட அளவு பார்த்துட்டிங்கன்னா நாற்பது சென்ட்டுங்க. அதுவும் ஆன் ரோடு தார் ரோடு ஃபேஸ்லேங்க வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்துட்டிங்கன்னா கோவில் பாளையங்க, கிணத்துக்கடவுக்கு அடுத்து லொக்கேட்டாக இருக்கிற கோவில் பாளையம்லேருந்து சரியாக ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஆன் ரோடு தார் ரோடு ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. அதுவும் எல்லா ஃபெசிலிட்டிஸோடு அவைலபிளாக இருக்குதுங்க. உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டியில் நம்ம வந்தாலே எல்லாருமே எதிர்பார்க்குறது செப்பரேட்டாக இருக்கணும்னு தான் மெயினாக கேட்குறீங்க. ஒரு நாற்பது சென்ட் முப்பது சென்ட் எடுத்தாலும் எனக்கு ஆன் ரோடு வேணுங்க, வடக்கு பார்த்து வேணுங்க, எல்லா ஃபெசிலிட்டிஸோடு இருக்கணும்னு கேட்குறீங்க. இந்த ப்ராப்பர்ட்டியில் எல்லா ஃபெசிலிட்டிஸும் அவைலபிளாக இருக்குதுங்க. Three phase service, three A one விவசாய சர்வீஸ் அவைலபிளாக இருக்குதுங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா sub அவைலபிளாக இருக்குதுங்க. வாஸ்துக்கு உங்களுக்கு ஜல மூலையில் பார்த்துட்டிங்கன்னா bore வந்திருக்குதுங்க. உங்களுக்கு பக்காவான ஒரு எல்லா ஃபெசிலிட்டிஸ் உள்ள ஒரு நாற்பது சென்ட் தென்னந்தோப்பு தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு pure red soil ப்ராப்பர்ட்டிங்க. நல்ல ஈல்டெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா நாட்டு தென்னை மரங்கள் தான் எல்லாமே இருக்குதுங்க. ஒரு முப்பத்தஞ்சு நாட்டு தென்னை மரங்கள் இருக்குங்க. எல்லாமே நல்ல ஒரு ஈல்டில் இருக்குதுங்க. ரெட் சாயில்ங்கிறனாலங்க உங்களுக்கு இன்டர் கார்ப்புக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லைங்க. investment investment வைஸ்ன்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஆன் ரோடு தார் ரோடு ஃபேஸ் மேலே வந்துடுதுங்க. என்ஹெச்லேருந்து ஜஸ்ட் ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டருங்க. குயிக் ஆக்சஸாக இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி investment டுக்காகட்டுங்க, ஃபார்ம் ஹவுஸ் பர்பஸ்க்காகட்டுங்க கண்டிப்பாக சூட்டபுளான ப்ராப்பர்ட்டியாக இருக்குங்க. இந்த ஃபார்ம் ஹவுஸ்ன்னு வரும்போது பார்த்துட்டிங்கன்னா பக்கத்தில் வீடுகளாக இருக்குதுங்க. சேஃப்டிக்கெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. உங்களுக்கு பூமி வந்து மேடும் பள்ளம் அப்படியெல்லாம் எந்த ஒரு இது இல்லைங்க. நல்ல ஒரு சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. ப்ராப்பர்ட்டிக்கு சொல்லும் விலையை பார்த்துட்டிங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு ஒரு லட்சத்தி எழுபத்தையாயிரம் சொல்கிறாங்க. சொல்லும் விலை தாங்க, விலை அனுசரிப்புங்கிறது கண்டிப்பாக இருக்குதுங்க. இந்த மார்க்கெட் ப்ரைஸ் என்ன ரீசன்னா, இந்த நியர்பையாக ஒரு செப்பரேட்டடாக ஒரு நாற்பது சென்ட் முப்பது சென்ட்டுங்கிற ப்ராப்பர்ட்டிஸே எங்கேயுமே அவைலபிளாக இல்லைங்க. அவைலபிளாக இருக்கிறது எல்லாமே common borewell, weekly one day sharewell வாட்டரில் தான் அவைலபிளாக இருக்குதுங்க. அதுகளுமே சொல்லும் விலை இந்த மார்க்கெட் ப்ரைஸை விட ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு ஒரு சூட்டபுளான ப்ராப்பர்ட்டியாக இருக்குங்க. உங்களோட investment டுக்கு ஒரு ரைட் சான்ஸான ப்ராப்பர்ட்டியாக இருக்குங்க. Interest persons call.